அன்பான மக்களே, நம்மளோட லட்சுமி பிரியா வந்து ட்ரீம் லவரில் வந்துட்டு கலாட்டாவில் வந்து வின் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதுக்கு வந்துட்டு இன்றைக்கி பேட்டி எடுத்திருக்காங்க. நம்ம நினச்சோம் விஜய் காவேரி சேர்ந்து பேட்டி எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக சுவாமியும் லட்சுமி பிரியாவும் தனித்தனியாக தான் பேட்டி எடுத்திருக்காங்க. செம்மையாக இருக்குது, சூப்பராக பேசியிருக்காங்க நம்மளோட லட்சுமி பிரியா. அவங்க அம்மா அப்பா பற்றி பேசியிருக்காங்க, அவங்கள பற்றி பேசியிருக்காங்க, அவங்க கூட வேலை பார்க்குறவங்கள பற்றி பேசியிருக்காங்க, சுவாமி பற்றி பேசியிருக்காங்க, நிறைய பேசியிருக்காங்க, நல்லா சூப்பராக பேசியிருக்காங்க அப்படிங்கிறதான். லட்சுமி பிரியா வந்து எந்த மாதிரி பேசினாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்டர்வியூ அப்படின்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும் லட்சுமி பிரியாவோடது. நல்லா மெச்சூர்டாக பேசுவாங்க, சூப்பராக பேசுவாங்க அப்படிங்கிறது எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஆனால் இன்றைக்கி வந்து நான் நினச்சேன் சுவாமியும் லட்சுமி பிரியா ரெண்டு பேரும் பேராக வின் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதனால் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்து பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அவார்டு எப்போ வாங்குவாங்கன்னு சொல்லி தெரியல. இப்போ தனித்தனியாக வின் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்துன்றப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு தெரிஞ்சு பேட்டி எடுப்பாங்களோ, இன்டர்வியூ கொடுப்பாங்களோ அப்படின்னு சொல்லி என் மைண்டு சொல்லிக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. தனித்தனியாக அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிட்டாலும் ரெண்டு பேரும் பேரை பக்கத்தில் நின்று பேசும்போது எப்படி பேசுகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வீக்கா ஃபேன்ஸ் நிறைய ஆர்வத்தோடு இருப்பாங்க இல்லையா. அதனால் கண்டிப்பாக லட்சுமி பிரியாவும் சுவாமியும் பேட்டி கொடுப்பாங்க. பேராக அவார்டு வாங்கியிருக்கனால அந்த அவார்டு எப்போ எப்படி அவங்களுக்கு கொடுப்பாங்க, இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து தானே கொடுப்பாங்க. அதனால் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து அதாவது கலாட்டாவுக்கு வந்து இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி கொடுக்கணும் அப்படிங்கிறத மக்கள், அதாவது விகா ஃபேன்ஸோட ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக அதை செய்வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்பலாம். சூப்பரில் செம்மங்க, நிறைய பேசியிருக்காங்க நம்மளோட லட்சுமி பிரியா. அதை பற்றி அடுத்தடுத்து பேசலாம், சரிங்களா?